அடுத்தது ஜாகிர் ஹுசேன்கிறவர் கேட்குறார், மகரிப் பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் தொழுகை இருக்கிறதா? மகரிப் தொழுகை விடுவதற்கு ஏதேனும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் உள்ளதா அப்படின்னு கேட்குறார். ரெண்டு கேட்குறார். மகரிபுடைய பாங்குக்கு இகாமத்துக்கு மத்தியில் தொழுகை இருக்குதாண்டு. தொழுகை இருக்குங்கிறதுக்கு தெளிவான ஹதீஸ் இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இது புகாரியில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணாவது ஹதீஸில் இருக்கிறது. சல்லு, நீங்கள் தொழுங்கள், கபுல சலாத்தில் மகரிபி, மகரிப் தொழுகைக்கு முன்னாடி தொழுங்கள் அப்படிங்கிறாங்க. ரெண்டு தடவை சொல்லிட்டாங்க. காலஃபி சாலிசத்தி, மூணாவது தடவை இதை சொல்லி சொல்லிவிட்டு லிமன் ஷா, நாடியவர் தொழுது கொள்ளுங்கள். சல்லு கபுலல் மகரிபி, கப் சல்லு கபுல சலாத்தில் மகரிபி, சல்லு கபுல சலாத்தில் மகரிபி, சல்லு கபுல சலாத்தில் மகரிபின்னு மூணு டைம் சொல்கிறாங்க. அந்த மூணாவது தடவை சொல்லும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் லிமன் ஷா, விரும்பினால் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. எதுக்குன்னா கராஹியத்தன் எத்தகிதான் சுன்னத்தன், இதை ஒரு வழிமுறையாக மக்கள் ஆக்கிடக்கூடாது என்பதற்காக வேண்டி விரும்பினால் என்று சொன்னார்கள், கட்டாயப்படுத்தலை அப்படின்ட்டு அந்த ஹதீஸில் வருகிறது. இது புகாரில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு, இன்னும் முஸ்லீமே எல்லா நூல்களையும் வருகிறது. அப்போ மகரிபு தொழுகைக்கு முன்னாடி தொழுங்கன்னா பாங்கு இகாமத்துக்கு முறையில் தொழுகை இருக்குன்னு தானே அர்த்தம். மகரிபு தொழுகைக்கு முன்னாடி சுன்னத் தொழுகை இல்லைங்கிற மாதிரி மக்கள் விளங்கி வச்சுருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சுன்னத் தொழுகை இருக்கத்தான் செய்கிறது. அதை தொழுவதற்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால இது வந்து மகரிபு தொழுகைக்கு முன் சுன்னத்து இருக்குது. என்ன விஷயம்னு கேட்டால் ரொம்ப சீரியஸாக வலியுறுத்தலை, விரும்புனா தொழுது கொள்ளுங்கள், மகரிபுக்கு முன்னாடியும் சுன்னத்து இருக்கிறது, இது வந்து அவ்வளவுக்கு முக்கியத்துவம் கிடையாது, ஆனால் விரும்பினா தொழுதுக்கிறங்க அப்படின்ற தெளிவான ஹதீஸ் இருக்குது. மகரிப் தொழுகை விடுவதற்கு ஏதாவது ஆதாரப்பூர்வம் ஹதீஸ் உள்ளான்னு கேட்குறாரு. தொழுகை விடுவதற்குன்னு மகரிபுக்கு விடுறதுக்குன்னு தனி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மறதியினால் தூக்கத்தினால் ஒருத்தர் விட்டார்னு சொன்னால் வேற ஒரு நேரம் தொழலாம்னு பொதுவான ஹதீஸ் இருக்கே தவிர மகரிப் தொழுகையை விடுவதற்குன்னு பிரத்யேகமான ஹதீஸ் ஒன்றை நம்ம பார்க்கவே இல்லை.